அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்த சில வித்தியாசமான கீரை வகைகள். அதாவது நம்மளை மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, இந்த ஆசிய நாடுகள் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்தவங்களுடைய உணவு பழக்கத்தை இங்கே நான் பார்த்தேன். அதை பற்றி சொல்கிறேன். முதல்ல வந்து பீட்ரூட் இருக்கு இல்லையா, பீட்ரூட் இலையை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். நாங்களாம் மாட்டுக்கு போட்டுருவோம். அந்த இலையை நல்லா கழுவிட்டு அதை எண்ணெயில் லேசாக போட்டு வதக்கி சாப்பிட்றாங்க. அதாவது அரைக்கீரை எப்படி செய்வோம் அதே போல் பீட்ரூட்டு இலை. அடுத்து வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதோட இலையையும் அப்படியே வதக்கி சாப்பிட்றாங்க. நான் பீட்ரூட்டு சாப்பிட்டு பார்த்தேன், அந்த இலையை சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் புளிக்குது. அதில் கொஞ்சம் வெங்காயம் இந்த வரமிளகாய் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த சக்கரவள்ளி கிழங்கு இலை அது இன்னும் சாப்பிடல, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் தம்பனைகளுக்கு வைக்கிறேன் பாருங்கள் அந்த ஃபோட்டோவை. அது இனிமேல் தான் சாப்பிடணும். அடுத்து அதை சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து இதை விட ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற ஒரு இலை வந்து குச்சி கிழங்கு இலை. நம்ம ஊரில் வந்து இந்த ஜவ்வரிசி செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்கள்ல குச்சி கிழங்கு, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கேரளாவிலலாம் அந்த வேக வச்சு விற்பாங்க. நம்ம ஸ்கூலில் படிக்கிற டைமில் வேக வச்சு ஒரு சின்ன சின்ன பீஸ் வந்து இவ்வளோ காசுன்னு விற்பாங்க. அந்த குச்சி கிழங்குலாம் இருக்குது தெரியுங்களா, ஒரு நீல ஸ்டெம் இருக்கும், குச்சி இருக்கும், அந்த பக்கத்தில் இப்படி இலை அப்படி இருக்கும். அந்த இலையை மட்டும் எடுத்து அப்படியே சுடுதண்ணி, கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு அந்த வெந்தவொடனே எடுத்துடுறாங்க. அந்த இலையை சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து சிலர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நான் இந்தியாவில் சாப்பிட்டதே கிடையாது இந்த கீரையை. இது எங்கள் வீட்டு மாடு தான் சாப்பிடும். தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே சாப்பிட்ருப்பேன். ஏன்னா அதில் ஏதோ சத்து இருக்குது போல். அப்புறம் வந்து இந்த இந்த கீரையோட பேரை பாருங்கள். இது வந்து செல்ஃபி வீடியோ, உங்களுக்கு புரியுமான்னு தெரில. இது வந்து ஒரு பசலைக்கீரை. கிராமத்தில் களை எடுக்கிறப்போ அதை பிடுங்கி போட்டுருவாங்க. இது மாடு சாப்பிடும். PURS purslane LANE, சரியா? இது வந்து நம்ம ஊரில் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையில ரொம்ப சின்ன இலையாக இருக்கும்ல, அது இல்லை, இது கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும். தம்பனையில் வைக்கிறேன். இந்த கீரை வந்து 1 கிலோ $8 ஆமா. நாம் அதெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. அப்புறம் வந்து இந்த மலபார் ஸ்பினாச்சின்னு இருக்குல்ல, அது நமக்கு தெரியும். இந்த கீரை வந்து நம்ம சாப்பிட்றதில்ல. எங்கள் ஊரில் ஒரு பெரியம்மா இருக்காங்க. அவங்க வந்து பேர் தெரில பாருங்கள், பூக்கார பெரியம்மான்னு தான் சொல்லுவாங்க. பூக்காரம்மா. நான் வந்து பெரியம்மான்னு கூப்பிடுவேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தோட்டத்தில் கீரை பறிக்கிறப்ப சொல்லுவாங்க, அரைக்கீரை, அப்புறம் இந்த பசலைக்கீரை, அப்புறம் கீழாநெல்லிக்கீரை, இன்னும் 2-3 கீரை சொல்லுவாங்க. அந்த கீரை எல்லாத்தையும் ஒரு 5-6 கீரை கலந்து அதை சமைச்சு சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது அப்படின்வாங்க. அதுபோல் நான் சமைச்சு சாப்பிட்டது கிடையாது. இந்த கீழாநெல்லி எப்படி இருக்குன்னு தெரியுமா? இப்போ அது ஒரு இலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. கீழாநெல்லி தெரியுமா? இலை வந்து இப்படி இருக்கும், அடியிலலாம் நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். அதான் கீழாநெல்லி. அதெல்லாம் இங்கே இல்லை, நான் தேடி பார்த்துருக்கேன், கிடச்சிதுன்னா சொல்கிறேன். ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இன்னொரு கீரை, நம்ம ஊரில் முடக்கத்தான் கீரைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே கிடைக்கிது. நான் அவ்வளோ நாள் நான் பார்க்கல, சமீபத்தில் கண்டுபிடிச்சேன். அது வந்து பலூன் பிளான்ட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த காய் இருக்குல்ல, டொப்பு டொப்புன்னு உடைப்போமே அந்த அதனால பலூன் பிளான்ட்டு. அது ஸ்பெல்லிங் வந்து WELPENELA, என்னது வெல்பினேலா அப்படின்னு இருக்குது. இதை பாருங்கள், இது செல்ஃபி வீடியோ, சம்டைம்ஸ் நம்ம ப்ளே பண்ணுறப்ப கரெக்டாக வரும். இந்த முடக்கத்தான் கீரை செடி வந்து விற்கிது, நல்லா கொடி கொடியாக ஓடும். அப்புறம் இந்த மாதிரி வித்தியாசமான சாப்பாடு உணவு முறையெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து மலபார் ஸ்பினாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நல்லா வளரும் இந்த மண்ணுக்கு. அப்புறம் வந்து வேறு என்ன, அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து கற்பூரவள்ளி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான உணவு பழக்கங்கள். நம்ம இப்போ நான் சொல்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்க ஸ்பினாச்சி, மலபார் ஸ்பினாச்சி, அது வாங்கி நடுங்க, நல்லது. அப்புறம் வந்து இந்த கற்பூரவள்ளி வாங்கி நடுங்க. நம்மக்கிட்ட கூட 4 செடி இருக்குது, யாரும் வந்து வாங்கலை. சரி ஃப்ரீயாவது கொடுக்குறேன், வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணலாமா, அதை வந்து பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம், சளிக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து சமைக்கலாம். அடுத்து இந்த வாட்டர் ஸ்பினாச்சுன்னு ஒன்று இருக்குது, நான் தம்பனையில் வைக்கிறேன். அது வந்து எப்படின்னா, அதுக்கு நிறைய தண்ணி தேவை. எங்கள் தோட்டத்தில் அந்த கீரை நட்டிருந்தோம், அதை கொடி கொடியாக போகும். அப்புறம் அந்த வெள்ளாமையை அழிச்சதுக்கப்புறம் அது அப்படியே போயிடுச்சு. அதை நம்ம என்ன செய்யணும், அடிக்கடி அதாவது இந்த வெள்ளாமை செய்கிறதுனா உழுவுறது இந்த மாதிரி பண்ணுற இடத்துல நடாமல் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக நட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ நேற்று கூட எங்கள் வீட்டில் சமைச்சோம். அது என்னென்னு பண்ணோம், நீல இலையாக இருக்கும். நீல இலைன்னா இருங்க வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீல இலையாக இருக்கும். அதாவது நீல அந்த இந்த இலையோட இந்த இலை இவ்வளோ நீளம் இருக்கும். அந்த படம் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, இவ்வளோ நீளம் இருக்கும். இது வந்து நிறையா தண்ணி ஊற்றணும், நிறையா தண்ணி ஊற்றணும். அதான் வாட்டர் ஸ்பினாச்சு. அது எப்படி வளர்க்குறதுனா விதையில வச்சு விதை போட்டு வளர்க்கணும். நீங்கள் கொஞ்சம் வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஒரு தொட்டியில் கூட வளர்க்கலாம். ஒரு ரவுண்டு தொட்டியை வச்சு அது ஃபுல்லாக வாட்டர் ஸ்பினாச்சு நட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிழல் பாங்காக வச்சோம்னா நல்லாயிருக்கும். அது வந்து என்ன பண்ணணும், வளர வளர கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இந்த பெர்ஸ்லைன் கீரை இருக்குல்ல, பசலைக்கீரை, அதை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர கட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் வந்து பசலைக்கீரை, இன்னொரு கீரை இருக்குல்ல, இந்த அரைக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அரைக்கீரை, அதில் 2 கலர் இருக்கும். அந்த மாதிரி கீரை வந்து அமரந்தஸ், அதுவும் எல்லா இடத்துலையும் சீடு கிடைக்குது. இப்போ இந்த என்ன கீரைன்னு சொன்னேன், எல்லா கீரைக்குமே சீடு கிடைக்கும். ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சீடு கிடைக்கும். போய் வாங்கிட்டு ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் வந்து புளிச்சக்கீரை விதை விற்கிது. புளிச்சக்கீரை வந்து ஒரு இடம் வாங்கிட்டீங்கன்னா, அது ஒரு 10 செடி வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து நீங்கள் திரும்பவும் விதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வேறு என்ன, நான் வித்தியாசமான சாப்பாடுன்னு ஆரம்பித்து இப்போ நம்ம ஊர் சாப்பாடை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் அந்த கிழங்கு தலையை சாப்பிட்றதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா எங்கள் மாட்டுக்கு போடுறப்ப நான் கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்ருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன வயசில் கொஞ்சம் வருஷத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முறை அனிமிக்கு வேற வந்தது. அதாவது ரத்த சோகை இருந்துச்சு. இந்த மாதிரி ஐடியாலாம் தெரிஞ்சு அப்போவே சாப்பிட்ருப்பேன்ல, அதனால தான் சொன்னேன். சும்மா ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து சாப்பிட்றதுக்கே ஒன்றுமே இல்லைங்கிறப்ப இந்த மாதிரி புது உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு முன்னாடி தெரியல, நான் இந்தியாவில் இருந்தப்போ இதெல்லாம் சாப்பிடலான்னு தெரியல. அப்புறம் வேறு என்ன, அகத்திக்கீரை கிடைக்குது. ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் அகத்திக்கீரை கன்று கிடைக்குது. வாங்கி நடுங்க. அது என்னென்னா ரொம்ப உயரமாக போகும். அதாவது அகத்திக்கீரை வந்து என்ன, அந்த மரத்தோட பயன் என்னென்னா, அது வந்து இந்த பந்தல் போடுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதில் இவ்வளோ இவ்வளோ சைஸ் கூட வரும், ரொம்ப உயரமாக வரும். அந்த அகத்திக்கீரை வந்து எங்கே நடுவாங்கன்னா, இந்த கொடிக்கால் இருக்குல்ல, வெத்தலை கொடிக்கால், அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 50-60 அடிக்கு மேலே போகும். அவ்வளோ உயரமாக இருக்கும். இது மெசேஜ் அவ்வளோ உயரமாக இருக்கும். அது வளரக்கூடியது. ஆனால் நம்ம சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இது நம்ம ஆஸ்திரேலியாவில் இந்த பேக்யார்டில் சைடில் தான் செடி நட முடியும். அந்த மாதிரி நம்ம நட்டுக்கலாம் அந்த அகத்தி கீரை. சிலர் வந்து கீரையாகவே விற்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் பார்த்தேன். இந்த அரப்பு இருக்குது தெரியுமா, அரப்பு. அந்த அரப்பு வந்து நம்மெல்லாம் சின்ன பிள்ளை இருக்கிறப்போ அந்த 90s கிட்ஸ்க்கெலாம் தெரியும். அந்த அரப்பு என்ன பண்ணுவாங்க, இப்போவும் விற்கும். அந்த அரப்பு என்ன பண்ணுவாங்க, அதை பவுட்ரு கிடைக்கும். நம்மளாம் வெயிலில் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு வருவோம், செருப்பு கூட போடாமல் சுற்றுவோம். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னே தெரியாது. செருப்பு கூட போடாமல் வெயிலில் சுற்றுவோம். அந்த எங்கள் அம்மா என்ன பண்ணும், அந்த தண்ணியில் கலக்கி தலையில் தேய்ச்சா நொர நொறையாக வரும். உடனே இப்படி எடுத்து, இங்கே பார், உன் உடம்புல எவ்வளோ சூடு இருக்குன்னு பாரு அப்படின்னு. எனக்கு எப்படா குளிச்சுட்டு போகலான்னு, அது நம்ம வந்து நாயை குளிப்பாட்டினா குடு குடுன்னு போய் மண்ணில் புரளும் பாரு, அது போல் நான் எப்படா குளிப்பாங்க, தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடும். என்னை விட்டா போதும், நான் ஓடி போய் தலைமுடியை காய வைக்க போயிடுவேன். அந்த அரப்பு செடி, அந்த அரப்பு மரம் யார் வீட்டில் இருக்குது, இந்த லின்வுட் ஏரியாவில் ஒரு வீட்டில் இருக்குது. அவங்க வந்து அரப்பு இலையாவே விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம காய வச்சு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கலாம். அதை போய் வாங்குறதுக்கு எனக்கு முடியல. ஏன்னா எனக்கு அந்த அரப்பு நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து ஷாம்பு போடுது. இந்த பிள்ளைங்க ஷாம்பு போட்டு அப்படியே என்னத்த சொல்கிறது. நான்லாம் வந்து எனக்கு 17 வயசுக்கு அப்புறம் தான் முடி கொட்ட ஆரம்பிச்சிது. 12th முடித்து நான் விவசாயம் பண்ணேன்ல, 3 வருஷம் விவசாயம் பண்ணேனே, அந்த டைமில் தான் முடி கொட்ட ஆரம்பிச்சிது. ஷாம்பு போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இந்த டேண்ட்ரஃப், இந்த தூள் தூளாக வருமே, அதெல்லாம் வர ஆரம்பிச்சிது. ஆனால் இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைலேருந்தே ஷாம்பு போடுது, முடி செம்மட்டை முடியாக கிடக்குது. ஒரு சீயக்காய் போட சொன்னால் கேட்குறது இல்லை. அந்த அரப்புனா வந்து கண்ணுக்குள்ளே போச்சுனாலும் ஒன்றும் ஆகாது, ரொம்ப நல்லது. அந்த அரப்பு இலையை வாங்குங்க. இல்லை அரப்பு மரம்லாம் நம்ம நட்டு வளர்க்க முடியாது. ஏன்னா நமக்கு பெரிய பேக்யார்டு இருக்கணும்.
பேக்யார்ட்னா நம்ம ஊரில் சொல்லுவாங்க புறக்கடைன்னு சொல்லுவாங்க, இங்கே புறக்கடை, அது மாதிரி இருக்கணும். இல்லை நம்மளுக்கு சொந்தமாக நிலம் வாங்கி வச்சோம்னா வளர்க்கலாம். இங்கே வந்து நிலம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ பேச ஆரம்பித்து எப்படியோ போகிறேன் பாருங்க. இங்கே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் அப்படி தான் வாங்குவாங்க. அதுக்கு கம்மியாலாம் இடம் கிடைக்காது. அதுவும் நம்ம ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் காரில் போகணும், அந்த தூரத்தில் கிடைக்கும். அதில் நான் போய் அவரை இது நான் வாங்கினா நடுவேன். அந்த அரப்பு மரம் அவ்வளோ நல்லது. இந்த சில மாவட்டங்களெல்லாம் சும்மா காட்டு வழி கிடக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு தூள் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் இல்லை, இந்த கோயம்புத்தூர் பக்கம். அந்த மாதிரி நம்ம ஊர் பண்டங்கள்லாம் இருக்குது. வாழை மரம் நடலாம், முருங்கை மரம். முருங்கை மரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. பிள்ளைங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை பிடிக்காது. அதுக்கு பெரிய என்னமோ பெரிய உலக அதிசயம் மாதிரி பேசுங்க. முருங்கைக்கீரை பிடிக்காது. அது என்ன பண்ணணும்னு தெரியுமா? ஒரு ஐடியா. நான் எங்கள் வீட்டில் ஒரு இடம் செஞ்சோம், நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு பிடிச்சது மற்றவங்களுக்கு பிடிக்கல. இந்த ஒரு புக்கில் படித்தேன் நான், இந்த முருங்கைக்கீரை இருக்குல்ல, அந்த முருங்கைக்கீரை கொழுந்து இலையாக இருக்கும். இப்படி அமுக்குனா நசுங்கிற மாதிரி இருக்குல்ல, கொழுந்து இலை தெரியும்ல, ஒரு மாதிரி லேசாக இருக்கும். முத்துன இலையை போட்டோன்னா நல்லா இருக்காது. கொழுந்து இலையை எடுத்து இந்த நடு ஸ்டெம்புக்கு பக்கத்தில் ஒரு 3 இருக்கும், 3 குச்சி, அந்த இதை எடுத்து உருவிட்டு அந்த பருப்பு குழம்பு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பருப்பு குழம்பு நல்லா கொதிக்கிறப்போ அந்த முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு அதை அப்படியே போட்டுறணும். அது ரொம்ப இலம் இலை அப்படின்றனால அது வெந்துடும். அதை சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து இந்த வாயில் வந்து மெல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதே நம்ம முத்துன இலையை போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது மென்று மென்று சாப்பிட்டு நம்மளை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. அதனால் கொழுந்து இலை போடக்கூடாது, கொழுந்து இலை தான் போடணும், முத்துன இலை போடக்கூடாது. சரியா? அந்த முருங்கைக்கீரைக்கு அப்படி ஒரு டெக்னிக்கு. சாம்பார், பருப்பு சாம்பாரில் கொழுந்து இலையை போட்டு பண்ணிங்கன்னா அவங்களால அந்த முருங்கைக்கீரையிலேருந்து தப்ப முடியாது. சரியா? வேற என்ன சொல்லலாம்? கருவேப்பிலை இருக்கு இல்லையா, நம்ம வீடுகளில் குளிர்காலத்தில் எல்லாம் கொட்டி போயிடும். என்ன கொட்டி போயிட்டு இப்போ தான் வெயில் வந்துருச்சு. இப்போ வந்து ஏப்ரல் மே மாதம் மாதிரி இங்கே வெயில் வந்துருச்சு, நிறைய இலை இருக்குது. ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய விற்கிறாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலைகள் வந்து என்ன பண்ணலான்னா, அதை நல்லா கொஞ்சம் வெயிலில் பிடுங்கி இது ஒடிச்சிட்டு வந்து இணுக்கு இணுக்கா அப்படி அடிச்சிட்டு வந்து நிழலில் 2 நாள் போட்டோன்னா காஞ்சிரும். அது நல்லா ஒரு வரன்னு காஞ்சிருச்சுன்னா, இல்லாட்டி ஈரம் அதை கழுவிட்டு ஈரமாகவே இது பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அது தேவையில்லாமல் கேஸ் செலவாகும். அது கொஞ்சம் பாதி அளவு காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், வடச்சட்டியில் போட்டு வறுத்து எந்த பொடினாலும் அதில் வந்து சீரகம், இது மிளகு, அப்புறம் இது என்ன சொல்லுவாங்க, உளுந்து, முழு உளுந்து அரை உளுந்து இருக்கு இல்லையா, அதை போடணும். அப்புறம் கொஞ்சம் வரமிளகா, இல்லாட்டி மிளகு மட்டும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அரைச்சிடணும். நல்லா பவுட்ரு பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு அவசரத்துக்கு சோறு மட்டும் வடிச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், சோற்றுல வந்து நல்லெண்ணெய் சோத்தை உப்பு போட்டு வடிச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்புறம் கொஞ்சோண்டு நெய் போடணும். அப்புறம் இந்த பவுட்ரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது இதை வந்து இட்லியிலலாம் சாப்பிடுவாங்களான்னு தெரில, சரி தோசையில் கூட போடலாம், எங்கே கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த சோற்றுல நல்லா கலந்து அப்படியே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அவசரத்துக்கு கருவேப்பிலை சோறு சீக்கிரம் செஞ்சிடலாம். வேறு எதுவுமே சமைக்க நேரம் இல்லைன்னா 10 நிமிஷத்தில் சோறு வடித்து கருவேப்பிலை இது வச்சிடலாம். அப்புறம் வேறு என்ன, இந்த பருப்பு பொடி செய்கிறதெல்லாம் நான் முன்னாடி பண்ணினேன். இப்போ டக்குன்னு வீடியோ பேசிகிட்டு இருக்கப்போ ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. வேறு என்ன பச்சை கலரில் இருக்குது. சிலர் வந்து ஒருத்தர் நான் வீடியோ பார்த்தேன், ஒரு இங்கிலீஷ்காரர் போட்டிருக்கிறாரு. இந்த முருங்கை மரம் இருக்கு இல்லையா, அந்த இலையை வந்து இந்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, எடுத்துகிட்டு வந்து அதை அப்படியே நிழல் உணத்தல்னா காய வைக்கணும். நிழலில் வச்சிட்டோம்னா அது நல்லா காஞ்சிரும். ஒரு வாரத்தில் காஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் உருவி அதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு டீ போடுற மாதிரி சுடு தண்ணியில் போட்டுட்டு, நம்ம சுடு தண்ணியில் என்ன டீ போட்டுறோம், சூப் மாதிரி கூட வைக்கலாம். அதை அந்த வெங்காயம், சீரகம், மிளகு தூள் போட்டுட்டு அந்த பவுட்ரை கூட போடலாம். பட் அது பவுட்ராக போட்டால் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. ஆனால் டீ போடுற மாதிரி போட்டு கூட குடிக்கலாம். ஏன்னா அந்த அதில் சத்து இருக்கு இல்லையா, முருங்கை கீரையோட சத்து அது வந்து இருக்குது. அது வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு ரெசிபி பார்த்தேன். இப்போ என்ன 13 நிமிஷம் ஆச்சு, குறைஞ்சது 20 நிமிஷம் பேசணும். அப்புறம் வேறு என்ன சாப்பாடு இருக்குது? இந்த வித்தியாசமாக, அதாவது இந்த ஆசிய நாடுகள்லேருந்து வர்றவங்களுடைய இந்த பேக்யார்டு கார்டன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. முக்கியமான வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறது வந்து இந்த சைனாக்காரங்களுடைய கார்டன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடி வச்சுருக்காங்க, அவ்வளோ செடி. நான் வந்து போன வாரம் இது என்ன சொல்லுவாங்க, சொரக்கா கன்று வாங்க போனேன். சொரக்கா கன்று வாங்க போனேன். அவ்வளோ செடி வளர்க்குறாங்க. வயசானவங்க தான், வயசானவங்க. நம்ம என்ன இப்போ 20 வருஷம் கழிச்சு என்ன எப்படி இருப்போமோ தெரில. அவங்களுக்கு ஃபோன் தெரியுது, ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் தெரியுது, மெசேஜ் அனுப்புறது எல்லாமே தெரியுது. நல்ல வயசானவங்க, எங்கள் அம்மாவோட வயசானவங்க. அது செடி அவ்வளோ செடி வச்சுருக்காங்க. ரொம்ப சொரக்கா வாங்கிட்டு வந்தேன். 3 கன்று $5 தான். பரவாயில்ல. அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும் தெரியுமா? ஒரு இலை விட்றதுக்கு அவ்வளோ தண்ணி ஊற்றணும். ஏதோ இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் சொல்ல முடியாது, இதெல்லாம் ஒரு சேவை மாதிரி தான் அந்த செடி விற்கிறது. பார்த்தீங்கன்னா 1ல் 2 இருந்துச்சு, இன்னொன்றில் 1 தான் இருந்தது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, 2 பாக்கி 2 எடுத்துக்கோ, 3 கன்று $5. நாங்கள் எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த ஒரே ஒரு செடி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றுறேன், 2 நாள் தண்ணி ஊற்றுறேன். அதுலேருந்து அடுத்தடுத்து 3 கன்று முளைச்சி வருது. அவங்க வந்து அந்த பாட்டில் 4 விதை போட்டிருக்காங்க.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு பங்களாதேஷ்காரங்க, முஸ்லீம். அவங்க வீட்டுக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லா செடியுமே விலை கம்மியாக தான் விற்கிறாங்க. இந்த அவரைக்காய், பச்சை அவரை, சிலது வந்து சிவப்பு பிங்க் அவரையெல்லாம் இருக்கும்ல, அந்த அவரை செடியில் வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல எண்ணம்னு நான் சொல்கிறேன். ஒரு பாட்டில் ஒரே ஒரு செடியை வச்சு விற்பாங்க. அது வந்து ஒரு விதத்தில் நல்ல பழக்கம் கிடையாது. அது ஒன்று செத்து போச்சுன்னா, இப்போ 2, 3 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று செத்து போச்சுன்னா இன்னொன்று பொழைச்சிக்கும். ஆனால் சிலர் வந்து ஒரே ஒரு கன்று $5க்கு விற்பாங்க. இப்போ இந்த பங்களாதேஷ்காரமாக அதில் வந்து 3 கன்று இருக்குது. விளம்பரத்தில் போட்டிருந்தாங்களா, 3 கன்று இருந்துச்சு. பெரிய பெரிய இலையாக இருந்தது. அவரைக்காய் ரொம்ப நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ நம்ம சில ஏரியாவில் பார்த்தா ரொம்ப தூரத்தில் இருக்கும் அந்த கன்று. நம்ம போயிட்டு வர்றதுக்கே அவ்வளோ தூரம். இப்போ 20, 30 கிலோமீட்டர் போகணும். இப்போ பக்கத்தில் தான் இருந்தது. போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு பாட்டில், அதாவது பாட்டுனா ஒரு தொட்டியில் 3 கன்று இருந்தது. செடி நீங்கள் விற்கிறீங்கன்னா குறைஞ்சது 2 அல்லது 3 கன்று இருந்தால் தான் நல்லது. ஏன்னா அது 1, 2 பழுதாக போச்சுன்னா அவங்களுக்கு வந்து நஷ்டம் கிடையாது, அப்படியே வளர்ந்துரும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்குறப்போ உண்மையிலே எரிச்சலாக இருக்குது. ஒரே ஒரு கன்று, ஒரு தடவை ஒருத்தவங்க இந்தியன் தான், ஒரே ஒரு கன்று, வெள்ளை பூசணி. அது எப்போ நடணுன்ற அறிவே இல்லாமல் நான் என்ன வாங்கிட்டு வந்துட்டேன், குளிர்காலத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து வெயிலில் வளர்றது வெள்ளை பூசணிக்காய் கன்று வாங்கிட்டு வந்து நட்டு தொடர்ந்து மழை பெஞ்சு அது வேர் போயிடுச்சு, அவ்வளோதான், செத்து போச்சு. அதனால் விதை 2 2 விதை போடுங்க, குறைஞ்சது 2 போடுங்க, அதிகபட்சம் 3 போடுங்க. ஏன்னா சில சமயம் லேட்டாக முளைக்கும், இல்லை முளைக்காது. ஏன்னா ஒன்று மட்டும் போட்டு விற்காதீங்க. அதை வந்து அதை ஒன்றா தூக்கிட்டு வந்து பார்க்குறப்போ கண்ணு கருத்துமாக ஓவராக பார்க்க வேண்டியிருக்கு, எதுவும் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் கத்தாழை கிடைக்கும். இந்த பன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வேலியில் கிடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மதர் இன் லா டங்க், நம்ம ஊரில் நாகதாளி செடிம்பாங்க. சும்மா அது அப்படி ஒரு மாதிரி பச்சையாக லைட்டாக மஞ்சள் கலர் கோடு போட்டு இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கும். அதை வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க வாங்கு வாங்கு வாங்குன்னு பிடிவாதம் பண்ணுது. அது ஒன்றுமே இல்லை, அது சும்மா உரத்தில் இருக்கும், அதை பாம்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு செடி. இந்த பன்னிங்ஸ் போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே நான் வந்து கூட வர்ற பிள்ளைங்கள கூட நான் மறந்துடுவேன். அப்படியே செடிகளை பார்த்துக்கிட்டே போவேன், அப்படியே யோகா பண்ணுற மாதிரி. செடியெல்லாம் சுற்றி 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 எவ்வளோ நேரம் சுற்றுறேன்னு எனக்கே தெரியாது. சுற்றி பார்த்துட்டு ஒரு $20க்காவது ஒரு ஏதாவது செடி விதை ஏதாவது வாங்கிட்டு வந்தால் தான் எனக்கு மனசு ஆறும். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, எங்கேயாவது போகணும் அப்படின்னா நேராக பன்னிங்ஸ் தான் போவேன். ஏன்னா கோயிலுக்கு போகிறது ஒரு அனுபவம், பன்னிங்ஸ் போகிறது அப்படி ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இப்போ சுற்றி சுற்றி பார்க்குறது. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்கிட்ட என்ன இருக்குன்னா, எந்த கடைக்கு போயிட்டு வந்தாலும் அப்படியே சோகமாக அதாவது கடைக்கு போயிட்டு வெளியில் வர்றப்போலாம் நான் இந்த உலகத்துலேயே நான் தான் ஏழை அப்படின்னு ரொம்ப நான் பாவமாக இருக்கேன், ஏழைப்பட்ட குடும்பன்ற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ண வச்சுருங்க. ஏதாவது அதை வாங்கு இதை வாங்குன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பொருளோட விலையை பார்க்குறப்போ நம்ம உண்மையாகவே இன்னும் ஏழையாக இருக்கோம், இதை நம்மளால் வாங்க முடியல அப்படி சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வருவேன். எப்போவுமே கடைக்கு போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, துணிக்கடை, இது என்னது மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு, எந்த கடைக்கு போனாலும் அப்படியே உருன்னு வருவேன். வீட்டில் இருக்கிறப்போ இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்கிறப்போ இந்த நாய்க்குட்டி வாங்கணும், ஏதோ ஒரு நாய்க்குட்டி, ஏதோ ஒரு ப்ரீடு நாய்க்குட்டி வாங்கணும், வளர்க்கணும். அதுக்கு வந்து அப்படியே எங்கள் வீட்டில் இருந்த பழைய நினப்புல அப்படி தோணும். நான் ஷாப்பிங் போயிட்டு திரும்பி வரேன்னு வச்சுக்கோங்க, சே நம்மளுக்கே முடியல, நம்மளாம் நாய் வாங்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அப்படியே ஒரு விதமாக கடுப்புலேயே வருவேன். எந்த கடைக்கு போனாலும் அப்படி தான். இன்றைக்கி எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டே வருவேன். அதுக்கெலாம் என்ன காரணம்னா நம்மக்கிட்ட வந்து பணப்பற்றாக்குறை. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், சரியா? நேரடியாக சொல்லலை, மாற்றி வளைச்சி வளைச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சவங்க இல்லை பிடிக்காதவங்க யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லா லேடிஸும் ஒரே மாதிரி கிடையாது. சிலர் வந்து நல்லா சமைப்பாங்க, சிலர் வந்து நல்லா படிப்பாங்க, வேலை செய்வாங்க. எனக்கு வந்து பேசுகிறதுல தான் ரொம்ப ஆசை, ரொம்ப ஆர்வம். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னை வந்து என்னோடய சேனலை பேச விட மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.